நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ மிகவும் ஆழமாகவும் அவங்களுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸை மிகவும் மேலோட்டமாக பார்க்கக்கூடிய காணொளி தொடரில் இது ஐந்தாவது காணொளி. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hindalco, Reliance, Eicher Motors, Coal India, Infosys. இந்த ஐந்து நிறுவனங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். மற்ற நிறுவனங்களை பார்த்த காணொலிகளை ஒரு பிளேலிஸ்டாக போட்டு வச்சிருக்கோம். அது மேலே வந்துட்டு அந்த ஐ சிம்பிள் கிளிக் பண்ணீங்கன்னா கிடைக்கும். அதையும் பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்தால் இன்னும் தெளிவாக புரியும். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இன்று பார்க்க போகிற முதல் நிறுவனம் ஹிண்டால்கோ இண்டஸ்ட்ரீஸ். ஆதித்யா பிர்லா குரூப்பினுடைய இரண்டு மிகப்பெரிய நிறுவனங்களை ஏற்கனவே பார்த்தோம். கிராசிம் பார்த்தோம், அல்ட்ராடெக் சிமெண்ட் கம்பெனி. அதே குழுமத்தினுடைய அலுமினியம் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்க்காக வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் ஹிண்டால்கோ. இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இருநூத்தி இருபத்தி நாலு கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. தற்போது விற்கக்கூடிய விலை நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் அறுநூறு ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சேல்ஸினுடைய அஞ்சு வருஷம் சிஏஜிஆர் குரோத் வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபதுல மட்டும் அந்த கோவிட் பிரச்சனையினால கொஞ்சம் சரிந்திருந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறு, பதினாலு, பதினாலு, பதினொன்று, ஸோ ஒரு ஐந்துலேருந்து பத்து விழுக்காடு, சொல்லப்போனால் சராசரியாக பத்து பதினைந்து விழுக்காடு அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ப்ராஃபிட் குரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஐந்து விழுக்காடு, எழுபத்தி நாலு விழுக்காடு, நாற்பத்தொம்பது விழுக்காடு இப்படி வந்து ஈவன் கோவிட் சமயத்துலையும் கூடியிருக்கு. ஏன்னா அந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன், ஐ மீன் அந்த நேரத்தில் கிடைச்சக்கூடிய அந்த மார்ஜினால அது வந்து கொஞ்சம் சைக்கிளிக்கலான இண்டஸ்ட்ரி தான். இது வந்து இன்புட் மெட்டீரியல் காஸ்ட்டையும் வச்சு அந்த அந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட்ஸ்னால வந்து பாதிக்கப்படக்கூடிய நிறுவனம், கமாடி பேஸ்டு கமாடிட்டி பேஸ்ட் நிறுவனம் தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கிட்டத்தட்ட எவ்வளோ சேல்ஸ் அந்த இன்க்ரிமெண்ட் இருக்கோ பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு, அதே அளவு வளர்ச்சி அவங்களால ப்ராஃபிட்லையும் காட்ட முடியுது. இதை மனசில் வச்சுட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா ஆவரேஜாக ஒரு எட்டாயிரம் கோடி எடுத்திருக்கு. அது ஓகே தான். நம்ம இங்கே பார்த்தோம்னா மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் கோடியாக கூடி இருக்கிறது. ஸோ ஆவரேஜ் ப்ராஃபிட் எட்டாயிரம் கோடி, இதை பத்தாயிரம் கோடின்னு மாற்றியும் பார்க்கலாம். பதினைந்தாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, பதினாலாயிரம் கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ், பாரோயிங்ஸ் ஐம்பத்தாறாயிரம் கோடி. இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு பாரோயிங்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதர் லைபிலிட்டிஸ் ஒரு அறுபத்தெட்டாயிரம் கோடி. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு மதிப்பு வருது. அது மிகவும் குறைவாக இருக்குது, சரியான அளவுலையும் இருக்குது இல்லை அப்படிங்கும்போது நம்ம இந்த பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய். அது இப்போ விற்கக்கூடிய விலைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறது. அந்த என்ன விலை விற்கிதோ அதுலேருந்து ஐந்து விழுக்காடு நல்ல மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்குது.
ஒருவேளை இந்த ப்ராஃபிட் வந்து பத்தாயிரம் கோடி ஒர்த் அப்படின்னு நினச்சோம்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் இருபது பர்சன்டேஜ் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்குது. பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் கோடி ரூபாயிலிருந்து பதிமூணு விழுக்காடு வளர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க மாதிரி எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு சஸ்டைனபிளான குரோத் தான், இவங்களால முடியுது, அதை செய்யவும் முடியுது. அந்த வகையில் பார்த்தோம்னா ஈவன் ஐம்பத்தாறாயிரம் கோடி அந்த கடனையும் ஐந்தாண்டுகளாக கழித்தால் கூட எண்ணூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி வருது. ஒருவேளை டெட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் மதிப்பு. ஸோ அது நாற்பது விழுக்காடு அவங்களுடைய வேல்யூலேருந்து நல்ல மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து நாம் பார்க்க போகிற நிறுவனம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இந்திய பங்குச்சந்தையில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் படி முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க வந்து ஒரு கான்க்ளமரேட்டு, பல இண்டஸ்ட்ரீஸில் இருக்காங்க. மெயினாக இவங்களுக்கு வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருமானமானதும் லாபமானதும் ஆயில் அண்ட் கேஸ்லேருந்து வந்துட்டு இருந்தது. க்ரூட் ஆயில் வாங்கி ரிஃபைன் பண்ணி பெட்ரோலியமாக விற்கிறதுலேருந்து வந்துட்டு இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஈவன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஜிட்டல் பிஸ்னஸில் ஜியோ நமக்கே தெரியும். இரண்டாயிரத்தி பதினாலு ஜியோவினுடைய தாக்கம் இவங்களுடைய அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் நிறைய இருக்குது. ரீட்டைல் இந்த மாதிரி கொஞ்சம் விரிவடைஞ்சு ஆயில் அண்ட் கேஸினுடைய தாக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த நிறுவனத்தினுடைய டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடி பங்குகள் இருக்குது. இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பதினேழு லட்சம் கோடி ரூபாய்கள். இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து சேல்ஸினுடைய குரோத்து அது சீராக பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு இவங்களால ஆண்டாண்டு வளர முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. இதே இது ப்ராஃபிட் குரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு வரைக்கும் சீராக இவங்களால ஆண்டுக்காண்டு வளர முடியும். இதை மனசில் வச்சுட்டு இபி மெத்தட் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி அவங்களுடைய சராசரி லாபம் அப்படின்னு எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு ஓகே தான். அறுபதாயிரம் கோடியாகவும் மாற்றி பார்க்கலாம். ஏன்னா இந்த அறுபதாயிரம் கோடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூட்டிகிட்டே தான் அவங்க போயிட்டு இருக்காங்களே தவிர ஐம்பதாயிரம் கோடிக்கு இன்னும் சரியில்லை. ஸோ அறுபதாயிரம் கோடி வந்து இல்லை அறுபத்தைந்தாயிரம் கோடி கூட சராசரி ப்ராஃபிட் நம்ம எடுத்துக்கலாம். பட் ஐம்பத்தேழாயிரம் கோடியை வச்சுக்கிட்டே பார்த்தோம்னா இரண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கேஷ் ஈக்குவலன்ஸ் தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி, நாலரை லட்சம் கோடி இவங்க கிட்ட கடனாக இருக்கு. அதர் லைபிலிட்டிஸ் அஞ்சு லட்சம் கோடி. இந்த ரெண்டும் சேர்த்தாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் டெட்லேயும் அதே நேரத்தில் லைபிலிட்டிஸ்லையும் இருக்காங்க. பட் ஓவர் இது வந்து வழக்கமாக இந்த மாதிரி நிறுவனங்கள் கூடி இவங்க வந்து நிறைய வாங்கி இன்னும் பல முயற்சிகளும் செஞ்சுட்டு இருக்கிறதுனால இது வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இவங்க செய்யறது இவங்களால டெப்ட் சர்வீசிங் கெப்பாசிட்டியும் அதிகமாக தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா நூற்றி பத்தொன்பது ரூபாய் நானூற்றொண்ணூறு ரூபாய் இந்த இரண்டுக்கும் உண்டான கேப்பே ரொம்ப பெருசாக இருக்குல்ல. ஏன்னா லைபிலிட்டிஸே அஞ்சு லட்சம் கோடி அப்படிங்கும்போது வெறும் டெப்டை கழிக்கிறது போது அதர் லைபிலிட்டிஸ் இதே அளவு டபுள் மடங்கு இருக்கிறதுனால அப்படி இருக்கு. இந்த பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் கோர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷனில் அடைச்சிருவாங்கன்னு நினைச்சோம்னா பாதி விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்குன்னா எண்ணூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு மதிப்புங்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை இந்த இது வந்து அறுபத்தைந்தாயிரம் கோடிக்கு ஒர்த்து அப்படின்னு நினைச்சோம்னா தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கக்கூடிய அளவில் மதிப்பாக இருக்கிறது. அதிலிருந்து ஐம்பது விழுக்காடு கூடுதலாக தான் இப்போ வித்துட்டு இருக்கு. பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னு சொன்னால் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடியிலிருந்து அறுபத்தொன்பதாயிரம் கோடியாக ஐந்து ஆண்டுகளில் வளர்ந்துருக்கனால பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வளர்ச்சின்னு எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு சஸ்டைனபிளான வளர்ச்சி தான், அதை நம்ம அப்படியே கூட வச்சுக்கலாம். அப்படியே வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆயிரம் ரூபாய் மதிப்புன்னு வருது. ஒருவேளை இந்த டெப்ட் அந்த அஞ்சு லட்சத்தையும் ஐந்து ஆண்டுகளில் கழிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி இல்லாமல் போனால் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தைந்து ரூபாய். அதாவது இந்த கணக்கு என்ன அப்படின்னா, இந்த எழுபதாயிரம் கோடியிலிருந்து ஆண்டுக்கு ஆண்டுக்கு பன்னிரெண்டு விழுக்காடு அவங்க வளரணும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டெப்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த profit cash flow, free cash flow நம்ம எடுத்திருக்கிறது, அதை பாதிக்காமல் அதை தாண்டி அவங்களால அந்த டெட்டை வந்து, அதாவது நெட் ப்ராஃபிட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பென்ஸ், இன்ட்ரெஸ்ட் சர்விங் எக்ஸ்பென்ஸ்லேயே இந்த ஐந்து லட்சம் கோடி பாரோயிங்ஸையும் அவங்களால கழிக்க முடியும். அந்த நிலைமையில இருந்தால் இப்போ விற்கக்கூடிய விலையும் நம்மளுடைய மதிப்பும் சராசரி, ஐ மீன் ஈக்குவலாக சமமாக வருது. ஸோ ரிலையன்ஸ் வந்துட்டு இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நல்ல ஒரு மதிப்பீட்டில் கிடைக்கிது. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் ஏக்கர் மோட்டார்ஸ். ஏக்கர் மோட்டார்ஸ் அப்படிங்கிறதை விட இன்னொரு ஒரு பேர் சொன்னால் மிகவும் எளிதில் புரிந்துவிடும். ராயல் என்ஃபீல்டு அந்த புல்லட் இருக்குல்லையா, அதை வந்து உருவாக்கி வித்துட்டு இருக்கிறவங்க இந்த நிறுவனம் தான். இதை தாண்டி இவங்க வந்துட்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் ட்ரக்ஸும் செஞ்சு வித்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய மொத்த பங்குகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு கோடி பங்குகள் இருக்கிறது. கரண்ட் பிரைஸ் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய். அதை வைத்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட்டில் ஃபைவ் இயர் சிஏஜிஆர் சேல்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏழு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடு. இது வந்து ரொம்ப ஸ்டெடியான க்ரோயிங் கம்பெனி. ஒரு ஐந்துலேருந்து பத்து விழுக்காடு இவங்களால வளர முடியுது. அதே நேரத்தில் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் மிகவும் அடி வாங்கி அந்த ஜீரோ பர்சன்டேஜ் தான் வந்துட்டு க்ரோத் இருக்குது. அஞ்சு இயர் சிஏஜிஆர் சொல்கிறேன். அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது மீண்டு வந்துகிட்டு இருக்கு. எட்டு விழுக்காடு பதிமூணு விழுக்காடு. ஸோ ஒரு ஐந்துலேருந்து பத்து விழுக்காடு இவங்களுடைய லாப வளர்ச்சியும் இருக்கும் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இபிஐ மெத்தடில் இரண்டாயிரம் கோடி வந்துட்டு இதனுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட்டாக வந்து கால்குலேஷன் ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. நாலாயிரம் கோடி வரைக்கும் நம்ம போகலாம். அதை வச்சுட்டு பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு நூற்றி நாற்பத்தாறு கோடி. பாரோயிங்ஸ் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி நிறுவனத்துக்கு நானூற்றி பத்தொன்பது கோடி தான் இருக்குது. ஸோ இந்த வகையில் இந்த பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தைந்து அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். இது கூட இப்போ ரொம்ப ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் பக்கத்தில் கூட இல்லை. இந்த ப்ராஃபிட்டை வந்து நாலாயிரம் கோடி அப்படின்னு ஆவரேஜாக இருக்கணும். மாற்றினால் கூட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்டத்தட்ட. அதில் பாதி விலை தான் அதனுடைய விலையில பாதி தான் அதனுடைய மதிப்பாக நமக்கு தெரியுது. இதனுடைய பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா நாலாயிரம் கோடியிலிருந்து ஆண்டுக்கு பன்னிரெண்டு விழுக்காடு வளருவாங்கன்னு அசியூம் பண்ணியிருக்கு. அது ஓகே தான். கொரோனாக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள்லாம் வந்துருச்சு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தேழு ரூபாய் மதிப்பு. டெட் ரொம்ப கம்மி தான், ஐநூறு கோடி. அதை நீங்கள் மாத்துறதுனால பெருசாக மாறிடாது. மூவாயிரத்தி நானூறு ரூபாய், அதாவது இப்போ இருக்கக்கூடிய நாலாயிரம் கோடி லாபத்திலிருந்து பன்னிரெண்டு விழுக்காடு ஆண்டுக்காண்டு வளருவாங்கன்னா மூவாயிரத்தி நானூறு ரூபாய் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி இருந்தது. அதுவுமே இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லை. நான்காவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் கோல் இந்தியா லிமிடெட். இந்த நிறுவனமானது ஒரு அரசு நிறுவனம், நிலக்கரி உற்பத்தியில் இருக்காங்க. அவங்களுடைய தற்போதைய மொத்த பங்குகளின் எண்ணிக்கை அறுநூத்தி பதினாறு கோடி. தற்போதைய விலை நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் முன்னூத்தி எண்பத்தைந்து ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா சேல்ஸ் க்ரோத் வந்து ஆண்டுக்காண்டு இதுவும் வந்துட்டு ஒரு ஸ்டெடி க்ரோயர்னு வச்சுக்கலாம். ஏழு விழுக்காட்டுலேருந்து பத்து விழுக்காடு. இந்தியாவினுடைய இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத் வந்து மார்ச் இருபது இருபத்தி ஒன்றில் ரொம்ப இல்லாட்டினாலும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ஃபைவ் இயர் சிஏஜிஆர் க்ரோத் வந்து பதிமூணுலேருந்து பதினாறு விழுக்காடு, முப்பத்தைந்து விழுக்காடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் வந்திருக்கிறது. பட் பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நிறுவனமாக இருக்குது. உங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் இபி மெத்தடில் பதினாறாயிரம் கோடியிலேருந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடியாக கூடி இருக்கிறதுனால இருபத்தி மூணாயிரம் கோடின்னு எடுத்திருக்கு. நம்ம ஒரு முப்பதாயிரம் கோடியாக கூட மாற்றி பார்க்கலாம். பட் முதல்ல இதை வச்சு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஏழாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, முப்பதாயிரம் கோடி வந்துட்டு கேஷ் ஈக்குவலன்ஸு, ஒரு ஆறாயிரம் கோடிக்கு கடன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறுவனத்துக்கு ஆறாயிரம் கோடி கடன்கிறது ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கேபிட்டல் எக்ஸ்பென்ஸுக்காக கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்கும். அதர் லைபிலிட்டிஸ் நான் சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்கள் இருக்குது. அதை வச்சு பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபாயிலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் அதனுடைய ரேஞ்ச் தெரியுது. லைபிலிட்டிஸை கழிச்சா இல்லாட்டி டெப்டை கழிச்சான்னு. ஒருவேளை இந்த ரெண்டையுமே கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இப்போ இருக்கக்கூடிய விலையிலேருந்து முப்பத்தி நாலு விழுக்காடு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் விற்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை முப்பதாயிரம் கோடி இவங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட்டு இவங்களால் பண்ண முடியும் ஆண்டாண்டுக்கு சராசரியாக மிகவும் மோசமான சூழ்நிலையில் கூடன்னு எடுத்துக்கிட்டோம்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து ஐம்பது விழுக்காட்டுக்கு பக்கத்தில் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்குது. நம்மளுடைய பஃபட் கால்குலேஷனில் பதினாறு விழுக்காடு இவங்களுடைய ஆவரேஜ் வளர்ச்சிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. நம்ம ஒரு பத்து விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்போம். ஏன்னா பதினாறு விழுக்காடு வளருமா, அரசு நிறுவனமாக இருக்கிறது, கோல் வந்து ஒரு டிப்ளீட்டிங் ரிசோர்ஸ், இதை எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஏழாயிரம் கோடிலேருந்து பத்து விழுக்காடு வளருது. இந்த ஆறாயிரம் கோடி கடனையும் அடைக்கும்னா கூட ஆயிரத்தி இரநூறு ரூபாய். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஐம்பது விழுக்காடு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் இபி மெத்தடில் பார்த்தோம். இந்த மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு விழுக்காடு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த நிறுவனம் இப்போ ஒரு நல்ல மதிப்பீட்டில் கிடைக்குது. இறுதியாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் இன்ஃபோசிஸ் லிமிடெட். நாராயணமூர்த்தி அவர் தொடங்கிய நிறுவனம். டிசிஎஸ்க்கு அடுத்தபடியாக இந்திய மென்பொருள் துறையில் இருக்கக்கூடிய நிறுவனம். நானூற்றி பதினைந்து கோடி பங்குகள் இருக்கு. கரண்ட் பிரைஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து ஏழே முக்கால் லட்சம் கோடிகள். இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா ஃபைவ் இயர் சிஏஜிஆர் ஒரு பத்து பதினைந்து விழுக்காடு வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் இன்னும் அதிகமாக இருந்தாலும் ரொம்ப பெருசாகிட்டதுனால இதுக்கு மேலே வளரக்கூடிய வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கும். பத்து பதினைந்து விழுக்காடு வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ப்ராஃபிட்டு அந்த எவ்வளோ சேல்ஸ் வளர்ந்தோ அதே அளவுக்கு இவங்களால போக முடியல. ஒரு ஏழு எட்டு இப்போ தான் கடைசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் பதினோரு விழுக்காடே வளர்ந்துருக்காங்க. ஸோ ஒரு பத்து விழுக்காடு இவங்களால வளர முடியும் அப்படின்னு நம்ம வந்துட்டு கணிச்சிக்கலாம். இவங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் இருபத்தாறாயிரம் கோடின்னு எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு சஸ்டைனபிள் ப்ராஃபிட் மாதிரி தெரியுது. ஏன்னா கடைசி மூன்று ஆண்டுகள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு இதே ரேஞ்சிலேயே தான் இருந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, பதினாலாயிரம் கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ். சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்கு இது நல்ல ஒரு கையில் இருக்கக்கூடிய பணம் தான். கடனாக ஒரு எட்டாயிரம் கோடியும் லயபிலிட்டிஸ் ஒரு முப்பத்தொன்பதாயிரம் கோடி. இந்த வகையில் பார்த்தோம்னா எழுநூற்றி பத்து எண்ணூற்றி ஆறு ரூபாய் மதிப்பு அந்த ரேஞ்சுன்னு தெரியுது. லைபிலிட்டிஸையும் டெப்டையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா எண்ணூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் அதனுடைய மதிப்பு. அதுவுமே வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த விலைக்கு சரியான மதிப்பாக இல்லை. பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா இருபத்தி ஆறாயிரம் கோடியிலிருந்து, அதாவது பதினைந்தாயிரம் கோடியிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் கோடியாக வளர்ந்துருக்கிறதுனால ஆண்டாண்டுக்கு பதினோரு விழுக்காடு வளருவாங்கன்னு இருக்கு. இதுவே அதிகமான ஒரு அனுமானமாக இருக்குது. பட் இருக்கட்டும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஆறாயிரம் கோடியிலிருந்து பதினோரு விழுக்காடு ஆண்டுக்காண்டு வளர்ந்தாங்கன்னா இவங்களுடைய மதிப்பு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், இன்க்ளூடிங் அந்த டெப்டை கழிக்கிறதோட சேர்த்து. டெப்டை தூக்கிட்டோம்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய். ஸோ இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு விழுக்காடு மார்ஜின் ஆஃப் சேஃப்டிக்கு குறைவாக கிடைக்கிறது. இப்போ வந்து ஆயிரத்தி அறநூறுவா போகுதுன்னா ஆயிரத்தி நானூறுபாய் இந்த ரேஞ்சுக்கு வரும்போது நம்ம வாங்கலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கலாம். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் நாங்கள் சொன்னோன்னு மட்டும் எங்களுடைய ஆராய்ச்சியை மட்டும் பார்த்து பங்குகளை வாங்காதீங்க. நீங்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டு உங்களுடைய முடிவை நீங்கள் மட்டுமே எடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.